வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம இந்த பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே சிம்ம ராசியில பிறந்தவங்க உங்களுடைய ராசியோட அதிபதி ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன்கிறதால ராஜாவுக்கே உரிய குணங்கள் தான் அதிகமா இருக்கும். சிம்மராசிக்காரங்கள்ல மகம், பூரம், உத்திரம் மாதிரி நட்சத்திரங்கள் அடங்கும். ஒன்னாம் பாதம் இந்த நட்சத்திரங்களோட அடங்கக்கூடிய வகையில இருக்குது. சிம்ம ராசிக்காரங்க சிங்கத்தையே அடையாளமா கொண்டிருக்கிறதால சிங்கம் மாதிரியே இந்த ராசிக்காரங்களும் இருப்பாங்க. அதாவது எதுக்குமே துணிந்து செயல்படக்கூடிய திறன் இவங்க கிட்ட இயல்பாவே இருக்கும். பொதுவாகவே சிம்ம ராசியில பிறந்தவங்க பேச்சிலையும் சரி நடவடிக்கையிலும் சரி ஒரு வீரமும் கம்பீரமும் இருக்கும். இவங்க அழகாகவும் அறிவாகவும் இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அதிக கோவப்படுவாங்க. இவங்களுக்கு முன்கோபம் அதிகமாவே இருக்கும். அதே சமயங்கள்ல கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குணங்களை கொண்டவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். பொதுவா இவங்க ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டா அதை நடத்தி காட்டாம இருக்க மாட்டாங்க. ஏதாவது அந்த விஷயத்துல முன் வச்ச காலை பின் வைக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. இந்த ராசிக்காரங்களோட சிந்தனை, செயல், சொல் எல்லா விஷயங்களுமே ஒரு வேகம் இருக்கும். இவங்கள யாருமே குறை சொன்னாலும் துரோகம் செஞ்சாலுமே இவங்களுக்கு பிடிக்காது. இவங்களுக்கு எதிரிகளை கூட ஆனா மன்னிச்சிருவாங்க. ஆனா துரோகிகளை மன்னிக்கவே மாட்டாங்க. உணவு பழக்க வழக்கங்களை பொறுத்த வரைக்குமே உணவு சூடாகவும் சுவையாகவும் இருக்கும்னு நினைப்பாங்க. உணவுகளை அதிகமா சாப்பிடணும்னு விரும்புவாங்க. இவங்க அழகான வட்டமான முகத்தையும் அழகான கண்ணையும் உடலுக்கு தகுந்த உயரத்தையும் கொண்டிருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க படிச்ச படிப்புக்கும் செய்யற வேலைக்குமே சம்பந்தம் இருக்காது. ஆனா இவங்க கிட்ட பணம் சம்பாதிக்கிறதுல கெட்டிக்காரத்தன்மை இருக்கும். இவங்க பெரும்பாலும் அன்பும் மரியாதையும் பணிவும் போன்றவற்றை பெரியவங்க கிட்ட காட்டுவாங்க. யாரிடமும் கடன் வாங்குறது இவங்களுக்கு பிடிக்காத ஒன்னா இருக்கும். இப்படிப்பட்ட குணங்களை உடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்குமே ஜோதிட ரீதியா தீர்வு காண முடியும். ஒவ்வொரு விஷயங்களையும் நாம முன்கூட்டியே தெரிந்துக்கிறதால அந்த விஷயங்களை நம்மால சிறப்பாக செயல்பட முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிருந்தா பிரிஞ்சிருக்கக்கூடிய காதலர்களை கூட ஒன்று சேர்த்து வைக்கிறது, காதலர்களுக்கு இடையே பிரச்சனை, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசை செய்யறது, வியாபாரம் விருத்தியடைய செய்யறது, பணவரவை உண்டாக்க செய்யறது, செவ்வாய் தோஷம் மாதிரி ஜாதகத்துல பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பவன் நம்பூதிரி அவர்களால் தொலைபேசி மூலியமாவே தீர்வு சொல்லப்படுது. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, ராஜகிரகம் சொல்லக்கூடிய சூரியனை ராசிநாதனா கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இது வரையில இருந்த கடினமான சூழ்நிலையில இருந்து இனி விடுபட ஆரம்பிக்க போறீங்க. உயர்ந்த பதவி உங்களை தேடி வரும். சமுதாயத்துல உயர்ந்தவங்களோட நட்பும் ஆதரவும் கிடைக்கும். குடும்பத்துல உற்சாகம் கரைபுரளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளாலையும் பேர பிள்ளைகளாலையும் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. செய்யற தொழிலை விரிவுபடுத்த பெரிய அளவுல மட்டும் கடன் வாங்காதீங்க. அதே நேரம் அனைத்து விவங்கர விவரங்களையும் நல்லா புரிஞ்சுக்கிட்ட பின்னாடி ஆவணங்கள்ல கையெழுத்திட்டு பாருங்க. மேலும் மன அழுத்தம் குறைஞ்சு தெளிவான சிந்தனை பிறக்கக்கூடிய காலங்கிறதால உங்களுடைய உள்ளம் தெளிவான வழிகள்ல கூட்டி போகும். அதே மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை வளர்த்த பார்க்க முடியும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சிரமங்களும் மறைய ஆரம்பிக்கும். கூட்டாளிகளோட ஒற்றுமை உண்டாகக்கூடிய மாதம் தான். அதே மாதிரி வங்கி கடன்ல சிக்கல் இல்லாம கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் சுறுசுறுப்பு உண்டாகும். உத்தியோகத்துகளா இருக்கிறவங்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்க தொடங்க போகுது. உழைப்புக்கேத்த ஊதியத்தை பெறதுல தடையும் ஏற்படாது. சக ஊழியர்கள் உங்களோட பொறாம கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால எச்சரிக்கையா இருங்க. மேலும் எடுத்த காரியங்கள்ல சில சந்தர்ப்பங்கள்ல கால தாமதமும் ஏற்படலாம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாவே சின்ன இடையூறு ஏற்படலாம். அதனால எவரிடமும் மனம் திறந்து பேசாம இருக்கிறதா நல்லது. மத்தபடி தொண்டர்கள் உங்க பேச்சை கேட்டு நடக்கிறதால உற்சாகம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செயல்கள்ல நேர்த்தியா செய்யக்கூடிய வாய்ப்பும் பணவரவும் நல்லாவே இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு சுமாரான வாய்ப்பு தான் பெற முடியும். ரசிகர்களோட ஆதரவும் எதிர்பார்ப்புக்கும் எந்த குறைச்சலும் இருக்காது. அதே மாதிரி புகழை தக்க வச்சுக்கொள்ள கொஞ்சம் நீங்க முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். பெண்களா இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால சந்தோஷம் கிடைக்க போகுது. கணவன் உண்டான ஒற்றுமையும் உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால குடும்பத்துல இருக்கிறவங்களோட புகழால உங்களால கௌரவமடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம புத்தாடை அணிகலனா வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில ரொம்ப ஈடுபாடு காட்டுவீங்க. பெற்றோர்களோட ஆதரவும் தொடர்ந்து உங்களுக்கு நல்ல விதமாவே இருக்கும். அதே மாதிரி வெளி விளையாட்டுகள்ல ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தினமும் நீங்க சிவனுக்கு இளநீர் அபிஷேகம் செய்யறது மூலமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலும் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நட்சத்திர பலன்கள் பார்க்கிறப்ப இந்த மாதங்கள்ல மகன் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆற்றல் காரகன் சொல்லக்கூடிய சூரியனும் ஞான மோட்ச காரகன் சொல்லக்கூடிய கேதுவோட அம்சத்துலதான் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த மாசம் உங்க நட்சத்திரநாதன் இரண்டாம் இடத்துல சந்திரிக்கிறதால குடும்பத்துல கொஞ்சம் சங்கடங்கள் தோன்றுங்கிறதாலையும் வார்த்தையில நீங்க நிதானமா இருக்கிறது அவசியம். வரவு செலவுலையும் நீங்க கவனமா இருக்கிறதா நல்லது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி செவ்வாய் இணைஞ்சிருக்கிறதால தடை தாமதம் ஏற்படத்தான் செய்யும். நண்பர்கள் இடையே கருத்து வேற்றுமையும் உண்டாகலாம். வாழ்க்கை துணையோட ஒற்றுமை குறையக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. எந்த ஒரு காரியத்திலையும் நிதானமா செயல்பட்டீங்கன்னா நல்லது. ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்துல சந்திரிக்கிறதால தொழில் வியாபார பணிகள்ல நீங்க கவனமா இருக்கிறது தான் நல்லது. மாதத்தோட முன்பகுதியில லாபாதிபதியும் தானாதிபதியும் புதன் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் தான் இருக்கிறாரு. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடவும் வைப்பாங்க. உங்களுடைய அறிவாற்றல் சங்கடங்கள்ல இருந்து பாதுகாக்கக்கூடிய வகையில இருக்கும். மாசத்தோட பின்பகுதியில சுக்கிரன் சாதகமா இருக்கிறதால பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும், வருமானமும் அதிகரிக்கும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு புதிய நட்புகள்ல மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். அதே மாதிரி அலுவலக பணியிலும் நீங்க அக்கறை காட்ட பாருங்க. வாழ்க்கை துணையோட விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நிம்மதி உண்டாகலாம். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய மாதம் தான். உழைப்புல நீங்க கவனம் செலுத்த பாருங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க அவசரப்பட்டு கோபப்பட்டு வார்த்தைகளை வெளியிட வேண்டாம். ஏன்னா இதனால உங்களுக்கு பின்விளைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி பிரதான கிரகங்களோட சஞ்சார நிலை சாதகமா இல்லைங்கிறதால பாகிஸ்தானத்துல இருக்கக்கூடிய குருவோட சஞ்சாரமும் பார்வையும் சாதகமா இருக்கிறதாலையும் எல்லாத்தையுமே சமாளிக்கிறதா நினைச்சு சாதிச்சிருவீங்க. இருந்தாலும் நீங்க கவனமா இருக்கிறது அவசியம். மேலும் மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல நீங்க அக்கறை காட்டிட்டு வாங்க. மேலும் இந்த நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு வாங்க, நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டக்காரன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் ஆன்மக்காரன் சொல்லக்கூடிய சூரியனோட அம்சத்துல தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு நினைத்த காரியத்துல வெற்றி அடையாம ஓய்வு இருக்காது. சமூகத்துல செல்வாக்கு மிக்கவராகவும் இருப்பீங்க. நட்சத்திரநாதன் மாசத்தோட முன்பகுதியில ஏழாம் இடத்துல சஞ்சரிக்க இருக்கிறதால எதிர்பாலினத்தவரோட சங்கடங்கள் சந்திக்க நேரும். அதாவது ஆணா இருக்கிறவங்க பெண்களாலையும் பெண்ணா இருக்கிறவங்க ஆண்களாலையும் சங்கடங்கள் ஏற்படலாங்கிறதால எதிர்பாலினத்தவரோட பழகுறப்ப நீங்க கவனமா இருக்கிறது அவசியம். அது மட்டும் இல்லாம எட்டாம் இடத்துல ராசிநாதன் ராகுவோட சஞ்சரிக்கு இருக்கிறதால எதிரிகளால தொல்லையும் ஏற்படலாம். உங்களுடைய செல்வாக்குக்கும் அந்தஸ்துக்கும் சோதனை காலகட்டமா தான் இருக்குது. ஆனா பாக்கிய குரு அதை எளிதாக சமாளிக்கக்கூடிய ஆற்றலை தருவாரு. கவசம் மாதிரி குரு பகவான் உங்களை காக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மாதங்கள்ல புத்திசாலித்தனமா செயல்பட பார்ப்பீங்க. மூன்றாம் இட குருவோட பார்வையால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி தரும். அது மட்டும் இல்லாம குலதெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தனம் குடும்ப ஸ்தானத்துல கேது சஞ்சரிக்கிறதால குடும்ப உறவுகளை நீங்க அனுசரிச்சு போகிறதா நல்லது. பணியில நீங்க கவனமா கூடுதலா நேரம் ஒதுக்கி செயல்பட பாருங்க. சங்கடங்கள் தோன்றாம மறையலாம். அதே மாதிரி அரசு வழியில சங்கடங்கள் தோன்ற வாய்ப்பு இருக்கிறதால வியாபார கணக்கு வழக்குகளை நீங்க எச்சரிக்கையா இருங்க. முறையா நேர்மையா நடந்துக்கிறதால பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். மேலும் பெண்களா இருக்கிறவங்களுக்கு அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுக்குமே வராதீங்க. புதிய முயற்சிகளை ஒத்தி வைக்கிறதும் வாழ்க்கை துணையா அனுசரிச்சு போகிறதும் தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல நல்லதா சொல்லப்படுது. பிள்ளைகள் மேல அக்கறை பாட்டு காட்டுங்க. அதே மாதிரி குடும்பத்துல செல்வாக்கு உங்களுக்கு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நெருக்கடிகள் விலக்கக்கூடிய மாதம், வருமானமும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டீங்கன்னா எதிர்பார்த்த பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரும். மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல அக்கறை காட்ட பாருங்க. இருந்தாலும் பொழுதுபோக்கு விஷயங்களை நீங்க தள்ளி வைக்கிறதா நல்லது. மேலும் நீங்க உங்களுடைய வாழ்க்கை சிறக்குன்னு நினைச்சீங்கன்னா மகாலட்சுமி வழிபட்ட வழிபாட்டை மேற்கொண்டு வாங்க. வாழ்வுல மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்திரம் ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு ஆன்மக்காரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவானோட ராசி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே அதிகபட்ச ஆற்றல் இருக்கும். மத்தவங்களை வழிகாட்டக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இயல்பாவே இருக்கும். உங்க ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்துல ராகுவோட இணைஞ்சிருக்கிறதால கொஞ்சம் தடுமாற்றம், சங்கடம், நெருக்கடி இந்த மாதங்கள்ல ஏற்படலாம். பணியாளர்கள் அதிகாரிகளோட கோப பார்வைக்கு ஆளாக நேரிடுங்கிறதால வேலை பளுவும் அதிகரிக்கத்தான் இருக்கும். அதனால கவனமா இருங்க. பணியாளர்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து கவனமா செயல்பட்டீங்கன்னா பல நெருக்கடிகள் உங்களுக்கு குறையும். அதே மாதிரி புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளை இந்த மாதங்கள்ல நீங்க ஒத்தி வைக்கிறதா நல்லது. சப்தம ஸ்தானத்துல செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறதால தேவையில்லாத சங்கடங்கள் தேடி வரத்தான் செய்யும். நண்பர்களும் எதிரிகளா மாறுவாங்க. அதனால எச்ச எச்சரிக்கையா இருங்க. விவசாயிகளா இருக்கிறவங்க வழக்கமான படிகள்ல மட்டும் நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. வியாபாரம், தொழில் போன்றவற்றில் எதிர்பாராத லாபம் கொஞ்சம் தள்ளிதான் போகும்னாலும் செலவுக்கு தேவையான வருவாய் வந்து சேரும். மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல அக்கறை செலுத்துறது மூலமா தேர்வுல நீங்க எதிர்பார்க்கிற மதிப்பெண்ணும் பெற முடியும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நண்பர்களும் எதிரிகளா மாறுவாங்க. குடும்ப உறுப்பினர்களை அனுசரிச்சு போறது மூலமா குடும்பத்துல சந்தோஷத்தை நீங்க உண்டாகலாம். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போகும். நன்றி நண்பர்களே. மேலும் நீங்க சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க, நன்மைகள் உண்டாகும்.